வணக்கம். fehu 121 tarotக்கு உங்களை நான் அழைக்கிறேன். இன்னைக்கு நம்ம சூரிய கிரகணம் 8ஆம் தேதி அன்னைக்கு ஏற்பட போகிறது, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். சூரிய கிரகணம் மீனராசியில் இந்த தடவை நடக்க போகிறது. மீனராசியில் நம்ம பார்த்தோன்னா இப்போ ஆல்ரெடி அங்கே ராகு இருக்கார், அதோட சேர்த்து சுக்கிரன் இருக்கார். சுக்கிரனுக்கு அது உச்சமான ஒரு வீடுன்னு நமக்கு தெரியும். அதே சமயத்தில் ஏரிஸில் இருக்கிற அப்படின்னா மேஷராசியில் இருக்கிற புதன் கூட ரெட்ராகிரேடில் இங்கே மீனத்துக்கு வரார். இப்போ இங்கே என்ன ஆகிறதுனா, ராகுங்கிறவர் அங்கே இருந்தால் கூட அதே சமயத்தில் ஒரு பக்கம் சுக்கிரன் ஒரு பக்கம் புதன்னு இருந்துட்டு அதுக்கு நடுவில் இந்த கிரகணம் ஏற்படுறதுனால நம்ம முற்றிலும் இது கெட்ட ரிசல்ட்டு தான் கொடுக்கும், நமக்கு அவ்வளோ நல்ல ரிசல்ட் கொடுக்காது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அந்த மாதிரி இல்லாத கொஞ்சம் நம்ம பரவாயில்ல, கொஞ்சம் நம்ம தப்பிச்சிட்டோம் அந்த மாதிரி ஒரு ரிசல்ட் இங்கே கொடுக்கறது. நீங்கள் நினச்சிக்கலாம், நமக்கு இங்கெல்லாம் தெரியலையே சூரிய கிரகணம், பின்ன இதை பற்றி நம்ம பார்க்கறது என்ன, இதை பற்றி தெரிஞ்சுக்கிறது என்னன்னு. நம்ம அஸ்ட்ராலஜிக்கலி பார்க்கும்போது சூரிய கிரகணங்கிறது நமக்கு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் அது உலகத்துல எந்த கோடியில எந்த இடத்துல நடந்தாலும் அதோட எஃபெக்ட்டுங்கிறது எல்லா கிரகங்கள் மேலேயும் இருக்கும். அந்த எஃபெக்ட் நமக்கு கூட வரத்துக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி ஒரு பலன் தரப்போறார், அதுக்கு நம்ம ஏதாவது பரிகாரம் பண்ணிக்கலாமா, அது எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல மேஷராசி. மேஷராசிக்கு உங்களுக்கு 12வது இடத்துல அப்படின்னா மீனராசிங்கிறது உங்களுக்கு 12வது வீடாக இருக்கிறதுனால 12வது வீட்டுக்கு 5வது வீட்டுக்காரர் ஆன சூரியன் அங்கே வர்றார். இப்போ இதோட பலன் எப்படி இருக்குங்கிறது பார்க்கலாம். கொஞ்சம் இப்போ இந்த 12வது வீட்டு கார்டு ஆன ஹை பிரிஸ்ட்ரஸ் கார்டு அங்கே ஆல்ரெடி நம்ம இருந்துகிட்டே இருக்குது. அதோடு சேர்த்து அங்கே சன்னும் ஸ்ட்ரென்த்தும் வருது. இந்த மீனராசியோட கார்டுகளான 8 of cup, 9 of cup, 10 of cup இது மூணும் அங்கே இருந்துட்டு இருக்கு. சூரிய கிரக ராசியோடது அப்படின்னா சிம்ம ராசியோடது, சூரியனோட சிம்ம ராசியோடது 5 of wands, 6 of wands, 7 of wands, இதுகளோட பிரபாவம் தான் முற்றிலும் நமக்கு இந்த சூரிய கிரகணத்து மேலே விழுந்து அது எப்படி இருக்க போறதுங்கிறது நமக்கு ஒரு பிக்சர் கொடுக்க போறது. இப்போ மேஷராசிக்கு பார்க்கலாம். மேஷராசிக்கு 12வது வீட்டில் சூரிய கிரகணம் ஏற்பட போகிறது.
அங்கே உங்கள் அஞ்சாவது லார்டு, அஞ்சாவது வீட்டுக்காரர் ஆன சூரியன் அங்கே வரப்போகிறார். 12வது வீட்டில் இருக்கிறதுனால இது என்ன சொல்கிறதுனா, கொஞ்சம் உங்களோட லைஃப்பில் வந்து அன்வான்டாக இருந்த பல விஷயம், அல்லது நீங்கள் எதிரே பார்க்காத உங்களுக்காக நீங்கள் சேர்த்து வச்சுட்டு இருந்த பணம், உங்களுக்காக நீங்கள் சேவிங்ஸ் பண்ணி வச்சுட்டு இருந்த பணம் அந்த மாதிரியோ, இல்லை உங்களுக்காக நீங்கள் வச்சுட்டு இருந்ததோ, குடும்பத்துக்காக ஏகப்பட்ட செலவு பண்ண வேண்டி வருது. எதிர்பார்க்காத உங்கள்கிட்ட நீங்கள் வச்சுட்டு இருக்கிற பணம் எல்லாம் அதுக்கு செலவழிச்சுண்டு போயிடுறது. தன்னந்தனியாக நின்றுண்டு இந்த வேலையை நீங்கள் செய்ய வேண்டி வருது. எத்தனை வரும்படி வந்தா கூட வச்சு அந்த வரும்படியெல்லாம் செலவழிஞ்சு போயிட்டு மற்ற சேர்த்து வச்சது கூட செலவழிஞ்சு போயிடுறது. இதனால பல சிக்கல்கள் வருது, சண்டை சச்சரவு வருது, உங்களுக்கு மனசுல ஒரு சந்தோஷம் இல்லாம இருக்கிறது. பசங்களுக்காக ஏகப்பட்ட செலவு பண்ண வேண்டி வருது. அவ பரீட்சை ஆகட்டும், அவளோட மேற்படிப்பாகட்டும், இல்லை அவள் வெக்கேஷனுக்கு அழைச்சிட்டு போன்னு ரகளை பண்ணி அதனால செலவழிக்க வேண்டி வருது. இந்த மாதிரி 1 2 குழந்தைகளுக்கு, சின்ன பசங்களா பெரியவாளான்னு கிடையாது, மொத்தத்துல குழந்தைகளுக்காகவும் குடும்பத்துக்காகவும் ஏகப்பட்ட செலவு பண்ணிட்டு சேவிங்ஸ் நில்லா ஆயிட்டு ரொம்ப ஒரு மாதிரி நீங்க மனசை தைரியம் பண்ணிக்கணும். இந்த சமயத்துல செலவழிக்கிறது குடும்பத்துக்காக தானே வந்துவிடும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கு உங்களுக்குள்ள வரணும். அந்த மாதிரி ஒரு போனா போகட்டும்ங்கிற ஒரு ஃபீலிங்கோட நீங்க இருந்தீங்கன்னா இதோட இம்பேக்ட் உங்க மேல நிறையா இல்லாம இருக்கும். எத்தனையோ செலவுகள் நீங்க செஞ்சது குடும்பத்துக்காக தான் செஞ்சதுனால அது உங்க மனசுக்கு கூட ஒரு சந்தோஷத்தையும் திருப்தியையும் கூட கொடுக்கற மாதிரி இருக்கும். எல்லாமே உங்களுக்கு பிடிக்காத செலவுன்னு சொல்ல முடியாது, ஆனா செலவழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறது இங்க இருக்கிற முக்கியமான ஒரு பாயிண்ட். நீங்க வந்து இந்த சூரிய கிரகணம் எப்பவுமே நம்ம சூரிய கிரகணம் பார்த்தோம்னா, சூரிய கிரகணம் அன்னைக்கு ஒரு நாள் நம்ம ஏதோ ரெமெடி பண்ணினோம், பரிகாரம் பண்ணினோம், ஆய்ப்போயிடுத்துன்னு கிடையாது. சூரிய கிரகணத்திலே நீ 21 நாள் அதோட பவருங்கிறது நிறையா இருக்கிறதுனால சூரிய கிரகணத்திலே நீ 21 நாள் நீங்க வந்து அந்த ரெமெடிகள் பண்ண வேண்டியதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதில் நீங்கள் உங்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய ரெமெடி என்னன்னு சொன்னால், 21 நாள் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கோ. இது பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப செலவழிஞ்சு போகிறது, ரொம்ப பேங்க்ரப்சி ஆகிறது அந்த மாதிரி இல்லாத தப்பிச்சுக்க முடியும். இப்போ விருஷபராசிக்கு பார்க்குறேன். விருஷபராசியில் உங்களோட ராசி ரேவதி நட்சத்திரத்தில் இல்லை உத்தராபாதிரா நட்சத்திரத்தில், இந்த நட்சத்திரங்களில் சுக்கிரன் இருக்கிறதுனால இது உச்சமான வீடாக இருக்கிறதுனால மீனம் உங்கள் ராசி மேலே பாதிப்புங்கிறது கொஞ்சம் நிறையாவே இருக்கும். உங்கள் ராசிக்கு வந்து 11வது இடத்துல சூரிய கிரகணம் ஏற்படுறது. இதில் வந்து என்னன்னு சொன்னால் 4வது வீட்டுக்காரர் 11வது வீட்டுக்கு போகிறார், 11வது வீட்டுக்கு 4வது வீட்டுக்காரர் வரார். இதனால முக்கியமானது என்னன்னா, உங்கள் சடன்னாக ஏதாவது லாஸ் ஆகிடுறது. சில சமயம் உங்களோட தசாபுக்திகள் எல்லாம் ரொம்ப நன்னா இருந்ததுன்னா சடனாக கெயின் ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இங்கே நம்ம பார்த்தோன்னா எவ்வளோதான் சூரிய கிரகணம் வந்தால் கூட சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய பெரிய நஷ்டங்கள் ஏற்படும்னு சொல்ல முடியாது. ஏதோ குட்டி குட்டியில் போயிடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் மொத்தத்தில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அது சுபக்கிரகம். இங்கே உங்களுக்கு நம்ம பார்த்தோன்னா என்ன மாதிரி ஒரு ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னா, உங்கள் ஏதாவது பழைய கடன்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்தது, அதை கட்ட சொல்லி இப்போ ரொம்ப உங்களை வற்புறுத்துறது, உங்களால் வாழ எதிர்க்க முடியாத இருக்கிறது, கட்டி தொலைக்க வேண்டி வர்றது, அப்படி கையில் இருக்கிற பணம் போயிடுறது, நீங்கள் எதுக்காகயோ யோசித்து வச்சுருந்ததுலெல்லாம் உங்களுக்கு இது பண்ணுறது, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அதில் நிறையா வரப்போகிறது நமக்குன்னு எதிர்பார்த்துன்னு இருக்கிற சமயத்தில் அது வராமல் அதில் நஷ்டம் ஏற்பட்டு போயிடுறது. குடும்பத்தில் வந்து ஏதோ பெரிய செலவு, சுப செலவுகள் எல்லாம் காத்துன்னு இருக்கு, அதுக்கு செலவழிக்கலாம்னு சொன்னால் என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு கவலையாக இருக்கிறது, வரவேண்டிய பணம் வரலையேன்னு நினச்சிக்கிறது, ஆனால் கடன் வாங்கலாம் அந்த மாதிரி நம்ம போய் பார்த்தோன்னா அதுக்கும் சரியான வழி தெரியாத இருக்கிறது. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்ச நாள் இந்த விஷயங்கள் எல்லாம் தள்ளி போடுறது உங்களுக்கு நல்லது. நீங்கள் உங்களோட கிரகத்துக்கு சொல்கிற பரிகாரம் என்னன்னா, ஆதித்ய ஹிருதயம் படிங்கோ. தினம் கார்த்தால, மத்தியானம், சாயங்காலம்னு 3 சந்தியாலையும் 3 தடவை படிக்கிறதுனால உங்களுக்கு இந்த கஷ்டம்லாம் போயிடும். இப்போ மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சூரிய கிரகணம் எப்படி இருக்க போகிறதுங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு 10வது வீட்டில் 3வது வீட்டுக்காரர் வரார். 10வது வீடுன்னு சொன்னால் இது உங்களோட ப்ரொஃபஷன், ரெப்யூட்டேஷன், இன்னும் உங்களுக்கு இருக்கிற மதிப்பு, கௌரவம், உங்களை எல்லாரும் மதிக்கிறது, உங்களோட வேலை பார்க்குற இடம், வியாபாரம் பார்க்குற இடம், இதெல்லாம் அங்கே வந்து உங்களுக்கு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். முக்கியமாக இங்கே இருக்கிற ப்ராப்ளம் என்னென்னா, நீங்கள் எதையாவது பேச போய் மற்றவா அதை தப்பாக எடுத்துட்டு உங்களை வேலையிலேருந்து தூக்கிடுறது, அல்லது உங்களோட பெரிய சண்டை சச்சரவில் அது கொண்டு போய் முடிச்சு விட்றது. நீங்கள் அதில் ஒரு மாதிரி நீங்கள் சால்ஜாப்பெல்லாம் சொல்லி உங்களோட டிஃபென்ஸில் நீங்கள் எல்லாம் பேசி எல்லாம் பண்ணினா கூட உங்களுக்கு சப்போர்ட்டு கிடைக்காதது. நீங்கள் அப்படி பேசினது ரொம்ப பெரிய விஷயமா ஆயிடுறது. அதனால மற்றவா உங்ககிட்டேன்னு விலகி போயிடுறது. உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் மேலே அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறது. அதுக்கு உங்கள் குடும்ப மனுஷாலாகட்டும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், உங்களோட கலீக்ஸ் ஆகட்டும், யாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறது, வேலையில் இந்த மாதிரி ஒரு ரொம்ப உங்களோட பேர் கெட்டு போகிறது, இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால என்ன பேசினாலும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக நம்ம இந்த மாதிரி சமயத்தில் இப்படி பேசலாமா வேண்டாம், இப்போ நமக்கு டைம் சரியா இல்லைங்கிற, அதனால நம்ம பார்த்து பார்த்து பேசலாம். பிடிக்காத விஷயம் இருந்தால் கூட மனசுக்குள்ளே அடக்கி நூறுறது நல்லது கொஞ்ச நாளைக்கு. அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த கஷ்டங்கள் உங்களுக்கு வராமல் இருக்கும். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் வெல்லம் தானம் பண்ணுறதுனால அல்லது பசுமாட்டுக்கு கொடுக்கறதுனால இந்த கஷ்டங்கள்லேருந்து உங்களால் வெளியில் வர முடியும். இப்போ நம்ம வந்து கடகராசிக்கு பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு 9வது வீட்டுக்கு உங்களோட 2வது லார்டு அப்படின்னா 2வது வீட்டுக்காரர் வரார். அதனால ஏகப்பட்ட பணம் லாஸ் ஆகிறது, ஏகப்பட்ட பணம் செலவழிஞ்சு போகிறது, கையில் இருக்கிற பணம் எல்லாம் வீரியம் ஆகிடுறது, என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்படி சில பேருக்கு இருந்தால் கூட சில சமயம் என்ன ஆகும்னு சொன்னால் எதிர்பார்க்காத பண வரவு வருது. நீங்கள் நினச்சே பார்க்கல இந்த இடத்துலேருந்து நமக்கு பணம் வரும்னு, ஆனால் அந்த இடத்துலேருந்து பணம் வருங்கிற ஒரு நியூஸ் உங்களுக்கு கிடைக்கிறது, அந்த இடத்துலேருந்து பணம் வருது, அது உங்களோட சொந்த ஸ்வயார்ஜிதமான பணம் உங்களுக்கு வருது. அந்த மாதிரி நல்லதுகள் எல்லாம் ஏற்படுறதுக்கு கூட நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த பணம் வரப்போகிறதுன்னு சொல்லிட்டு முன்னாலேயே கடன் வாங்கி ஏதாவது செலவெல்லாம் செய்யறது, இல்லைன்னா கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிக்கிறது உங்களுக்கு அவ்வளோ நல்லது இல்லை. கைக்கு பணம் வந்து சேர்ந்த அப்புறம் நீங்கள் செலவுகளை வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த இடத்துல எப்படி இருக்குன்னா, நீங்கள் ரொம்ப ஒன்றுக்கு மேலே எதிர்பார்த்துட்டு போனால் அந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு வீழ்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பெரிய பெரிய பிளான்ஸ் எல்லாம் எதுவும் போடாத அந்த ஃப்ளோவில் நீங்கள் போயின்னு இருந்தீங்கன்னா இந்த டைம்ங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு செய்ய வேண்டியது என்ன ரெமெடின்னு நம்ம பார்த்தோன்னா, நீங்கள் வந்து கிரகணத்துக்காக ரெமெடியாக பிள்ளையாருக்கு 7 கொழக்கட்டை ஒரு 21 நாளைக்கு பண்ணி சமர்ப்பணம் பண்ணுறதுனால உங்களுக்கு சகல விதத்திலையும் நன்மை ஏற்படும். சிம்மராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். சிம்மராசி என்பர்களுக்கு உங்களோட 8வது வீட்டுக்கு உங்களோட முதல் வீட்டு லார்டு போகிறார் அப்படின்னு சொன்னால் இங்கே மெயினாக ஏற்படுறது என்னென்னா உங்கள் செல்ஃப், உங்களோட சொந்த இதுக்கு, உங்களோட உடம்பு, உங்களோட பணம், உங்களோட மனசு, உங்களோட திங்கிங்கு, அது மேலே தான் இதோட பாதிப்புங்கிறது ரொம்ப நிறையா இருக்கும். அப்படின்னா மற்றவா உங்களை புரிஞ்சுக்காத போகிறது, நீங்கள் வந்து ஒரு மாதிரி மனசில் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாத கவலைப்படுறது, நினச்சதெல்லாம் நினச்சா மாதிரி இல்லாத வேற மாதிரி நடந்து போகிறது, எதிர்பார்க்காத உடல் நல பாதிப்பு ஏற்படுறது, அதுக்காக ஏகப்பட்ட பணம் செலவழிக்க வேண்டி வருது, அதுக்காக நீங்கள் கஷ்டம் கஷ்டம் அந்த உடம்புனால கஷ்டப்படுறது, அல்லது நீங்கள் பிடிக்காத இடத்துக்கு உங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படுறது, பிடிக்காத இடத்துல போய் இருக்க வேண்டி வர்றது, நீங்கள் வெளிநாட்டுக்கெல்லாம் போகணுன்றதா வீசா கிடைக்காத இருக்கிறது, குடும்பத்தில் உங்களுக்கு சண்டை சச்சரவு வர்றது, ஒரு சுமூகமான நிலைமை இல்லாமல் இருக்கிறது, நீங்களா சந்தோஷமா இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையிறது. அதனால நீங்கள் வந்து இந்த உங்களுக்கு பரிகாரம் என்னன்னு சொன்னால், இந்த கிரகணத்துலேருந்து 21 நாள் கிரகணம் அன்னைக்கும் பண்ணணும், கிரகணத்துலேருந்து 21 நாள் கூட கோதுமையும் வெல்லமும் சேர்த்து சிவப்பு மாடுக்கு கொடுக்கறதுனால இதுல இன்னும் உங்களுக்கு பெரும்பாலான ஒரு ரிலீஃபுங்கிறது கிடைக்கும். இப்போ கன்னிராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களோட 7வது வீட்டுக்கு உங்களோட 12வது வீட்டு அதிபதி வரார். இதனால என்ன ஆகும்? குடும்பத்தில் சண்டை, பார்ட்னர்ஷிப்பு வியாபாரம் பண்ணுறவாளோட சண்டை, இந்த சண்டைகள் எல்லாம் எவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் உங்களோட ஸ்பௌஸ் உங்களை விட்டு விட்டு தனியாக பிரிஞ்சு போயிடுறது, டிவோர்ஸ் வரைக்கும் விஷயங்கள் போகிறது, வீட்டில் எப்போ பார்த்தாலும் காரசாரமாக சண்டை நடக்கிறது, வியாபாரம் பார்க்குற இடத்துல உங்களோட பார்ட்னரோட சண்டை வருது, அவர் என் பணம் எனக்கு கொடுத்துடு நான் பிரிஞ்சு போயிடுறேன் அப்படிங்கிற அளவுக்கு பார்ட்னர்ஷிப்பே உடஞ்சி போயிடுற மாதிரி அவ்வளோ தூரத்துக்கு இந்த ப்ராப்ளம்ங்கிறது போகிறது. அதனால நீங்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாத எத்தனை தான் அதை பிடிச்சி வச்சுக்கணும்னு பார்த்தா கூட உங்கள் ஃபேமிலி எல்லாம் உங்களுக்கு அதுக்கு சப்போர்ட்டு பண்ணுறா, உங்கள் மீதி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட்டு பண்ணினா கூட இவா பேச்சு கேட்காத ஒரே பிடிவாதமாக இருக்கிறது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் தெரியுது. அதனால நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து விட்டு காதுலயே போட்டுக்காத, நீங்கள் பேச்சே வச்சுக்காத, கொஞ்சம் இக்னோர் பண்ணிட்டு இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அப்படி நீங்கள் இந்த ஒரு மாதம் தாட்டிட்டா இதோட பலன்கள்ங்கிறது முற்றிலும் போயிடும். உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு ரெமெடி என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமை முதல்ல வந்து சூரிய கிரகணம் அன்னைக்கு பண்ணுங்க. அதுக்கப்புறம் வர ஞாயிற்றுக்கிழமைகள் அன்னைக்கு ஒரு எடுத்துண்டு அந்த கொப்பரையில வந்து தேங்காய் எண்ணெயை நீங்கள் விட்டு அந்த தேங்காய் எண்ணெயில் ரெட்டை தீபம் ஏற்றுங்க. ஒன்று வந்து சிகப்பு திரி, ஒன்று வந்து மஞ்சள் திரி. இப்படி பண்ணுறதுனால குடும்பத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு நடுவுலையோ பார்ட்னர்களுக்கு நடுவுலையோ ஒரு பிரிவு ஏற்படாத ஒரு சுமூகமான நிலைமை இருந்துகிட்டே இருக்கும். துளாராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். உங்களுக்கு துளாராசி அன்பர்களுக்கு உங்களோட 6வது வீட்டுக்கு 11வது வீட்டு லார்டு அனவர் வரார். இது இங்கே வந்து நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, 11வது வீட்டு லார்டு இங்கே வரதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் வீனஸ் சுக்கிரன் வந்து மீனராசியில இருக்கிறார், உச்சத்துல இருக்கார். அதனால உங்க ராசி துலா ராசி மேல அதோட பாதிப்பு இருந்த பட்சத்துல கூட நன்மைகள்ங்கிறது நிறைய செய்வார் தீமைகளோட. உங்களுக்கு பல நாளா யாராவது விரோதிகள் இருந்தா அவ உங்களை விட்டு போயிடுறது, அவ மேல உங்களுக்கு விக்டரி கிடைக்கிறது, அவளோட சேர்ந்து திருப்பியும் உங்க பல பேர் சேர்ந்து உங்க பெரியவா சேர்த்து உங்களை சேர்த்து வைக்கிறது, அந்த மாதிரி நன்மைகள் ஏற்படுறது. பல நாளா உடம்பு சரியா இல்லாதவாளுக்கு நல்ல டாக்டர் கிடைக்கிறது, இல்லைன்னா நல்ல டெஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு என்னங்கிறது தெரிஞ்சுக்கிறது, உங்களால் செல்ஃப் கேர் பண்ணிக்க முடியுது, உடல் நலம் நன்மையாகிறது, அந்த மாதிரி நல்லது கூட ஏற்படுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இந்த டைமை நீங்கள் வந்து பெஸ்ட்டாக விநியோகம் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணிக்கக்கூடியது என்னன்னா ஏதாவது மந்திரங்கள் சொல்லிக்கிறது தான். ஓம் கம் கணபதையே நமகாங்கிற இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 தடவை சொல்றதுனால இந்த சகல நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சூரிய கிரகணம் எப்படி இருக்க போறதுங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு வந்து உங்களோட 5வது வீட்டுக்கு 10வது வீட்டுக்காரர் போறார். இதனால ஏற்படக்கூடியது எல்லாம் என்னன்னு சொன்னா முக்கியமா உங்களோட பசங்களோட உத்தியோகம், பசங்களோட ஜாப்பு, அவளோட வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு அவளுக்கு வேண்டிய வாய்ப்புகள், அவளுக்கு சௌகரியம் படுத்துறது, இந்த மாதிரிக்கெல்லாம் நிறையா பணம் செலவழிக்கிறது, நீங்கள் தன்னந்தனியாக நின்றுண்டு இதெல்லாத்தையும் பண்ணுறது, அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறது, யாரோட இன்ஃப்ளூயன்ஸு யாரோட ரெக்கமெண்டேஷனும் இந்த சமயத்தில் கிடைக்காம இருக்கிறது, நீங்களே அதுக்காக போராட வேண்டி வருது, இதுக்காக நிறையா பணங்கள் செலவழிக்க வேண்டி வருது. ஆனால் இந்த சமயத்தில் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நல்ல இது நடந்துன்னு இருந்ததுன்னா உங்க பூர்வ புண்ணியத்தினால இதெல்லாம் ரொம்ப மழமழன்னு நடக்கிறது மட்டும் இல்லாத உங்களுக்கு சுயமா உங்களோட ஜாபு உங்களோட பிஸ்னஸ்ஸு அது எல்லாம் கூட ஓஹோன்னு போறது, அதுல ஒரு டீம் ஒர்க்கா நீங்க ஜெயிக்கிறது, ஒரு டீம் ஒர்க்கா உங்களால பண்ண முடியுது, உங்க டீம் ஜெயிக்கிறது, நீங்க அதனால நல்ல அக்கோலேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறது, அப்ரிசியேஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நீங்க வந்து தினம் கார்த்தால சந்தியால சூரிய காயத்ரி 11 தடவை சொல்றதுனால உங்களுக்கு சர்வமங்களமும் ஏற்படும். இப்ப நம்ம வந்து தனுராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். உங்க 4வது வீட்டுக்கு உங்களோட 9வது வீட்டுக்காரர் போறார். உங்களுக்கு ரொம்ப நல்ல பீரியட் இதுன்னு நம்ம சொல்லலாம். இந்த சூரிய கிரகணத்தினால உங்களுக்கு பல ஐடியாக்கள் வருது, பல விதத்துல நம்ம செயல்படலாங்கிற ஒரு இது வருது. எதிர்பார்க்காத கெயின்ஸ் வருது. நல்ல இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, உங்கள் வீட்டுக்காக வேண்டிய ரினோவேஷன் பண்ணுறது, அல்லது வீடு வாங்கிறது, வீட்டுக்கு வேண்டிய பொருட்கள் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இந்த மாதிரி ரொம்ப நன்னாவே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். உங்களுக்காக உங்களுக்கு வந்து எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் வருது இந்த சமயத்தில். நீங்கள் வந்து சாதாரணமாக எல்லார் மாதிரியே தான் ஒரு விஷயம் பண்ணினா கூட எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி இல்லாத உங்களுக்கு பன்மடங்கு நன்மைகள் ஏற்படுறது. அந்த மாதிரி ஒரு ரொம்ப சுபிக்ஷமான நேரம் இது. இப்போ மகர ராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு உங்கள் மூணாவது வீட்டுக்கு உங்கள் எட்டாவது வீட்டுக்காரர் வரார். இதனால என்னன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து உங்களோட பேச்சுனால, உங்களோட கம்யூனிகேஷன்னால, இந்த மாதிரி விஷயங்கள்னால மற்றவாளோட பேச்சு பேச்சில் இருக்கும்போதே பெரிய சண்டைகள், முக்கியமாக உங்கள் கூட பிறந்தவாளோட மனக்கசப்பு ஏற்படுறது. கூட பிறந்தவா உங்களை ரொம்ப எதிர்பார்க்கறா, ஆனால் உங்களால் செய்ய முடியல. உங்களுக்கு நீங்கள் சொந்தமாக வச்சுன்னு இருக்கிறதெல்லாம் உங்கள் கூட பிறந்தவாளுக்கு கொடுக்க வேண்டி வருது. கையில் இருக்கிறதெல்லாம் கொடுத்து விட்டு தன்னந்தனியாக ஒன்றுமே இல்லாத நீங்கள் நிற்க வேண்டி வருது. இந்த மாதிரி எல்லாம் கூட இருக்கும். எவ்வளோ செஞ்சாலும் நீ என்ன செஞ்ச, ஒன்றுமே செய்யலை, அந்த மாதிரி பேர் வருது, அவதூறு வருது. இந்த மாதிரிக்கெல்லாம் கூட நிறையா வாய்ப்பு இருக்குது. இதுக்கு பரிகாரமாக சூரிய கிரகணம் அன்னைக்கோ அன்னிலேன்னு 21 நாள் கூட நீங்கள் வந்து கொப்பரையில் இது நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏத்துறதுனால வெங்கட்ரமணருக்கு உங்களுக்கு சர்வமங்கலமும் ஏற்படும். இப்போ கும்பராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். உங்களோட ரெண்டாவது வீட்டுக்கு உங்களோட ஏழாவது வீட்டுக்காரர் வராரு. இதனால என்னன்னு சொன்னால் ஏகப்பட்ட பணம் வந்து செலவழிஞ்சு போகிறது. முக்கியமாக உங்களோட ஸ்பௌஸுக்காக பணம் செலவழிக்க வேண்டி வருது. உங்கள் பார்ட்னர் வந்து எதிர்பார்க்காத பணம் கேட்கறது, அது கொடுக்க வேண்டி வருது, மற்றவாளுக்கு தர வேண்டி வருது. முக்கியமாக உங்களோட குடும்பம், உங்கள் பொண்டாட்டி ஆர் உங்கள் ஹஸ்பண்டு, அவா ஃபேமிலி, அவளுக்காக செலவழிக்க வேண்டி வருது. அவா ஃபேமிலியில் ஏதாவது எதிர்பார்க்காத செலவு வந்து அதுக்காக நீங்கள் செலவழிக்க வேண்டி வருது. சேவிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு போயிடுறது. இந்த மாதிரி நிறையா பணம் செலவழிக்க வேண்டி இருக்கு. ஆனால் ஒன்று மாத்திரம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், இந்த போன பணம் திருப்பி வராது. அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடோட நீங்கள் கொடுக்கணும். இது எப்போ வரப்போகிறதுன்னு கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் அவளோட சண்டை சச்சரவு எல்லாம் போடுறது இதெல்லாம் நல்லதில்லை.
அந்த மாதிரி ஒரு மனப்பான்மையில பல செலவுகள் ஏற்படுறது இருக்கு. அதே சமயத்துல வரும்படி கூட இந்த சமயத்துல உங்களுக்கு நன்னாவே வரும். எதிர்பார்க்காத வரும்படிகள் வருது, கெயின்ஸ் வருது, நிறையா லாபங்கள் வருது. எதிர்பார்க்காத வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது போனஸ் கிடைக்கிறது, இல்லைன்னா ஏதாவது உங்களோட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி இருக்கிறதுல நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறது, அது கூட உங்களுக்கு இதில் இருக்குது. இந்த சமயத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, செவப்பு மாட்டுக்கு வெல்லம் நீங்கள் கொடுக்கறதுனால இந்த கஷ்டத்துல நீங்கள் பெரும்பாலும் வெளியில வரலாம். இப்போ மீனராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு உங்கள் சொந்த வீட்டிலேயே, உங்களோட இருப்பிடத்திலேயே, உங்கள் சொந்த ஆத்துக்கே வரார். யார் வராருன்னு சொன்னா ஆறாவது வீட்டுக்காரர் வரார். இவர் வர்றதுனால என்ன ஆகும்னு சொன்னா பல எதிரிகள் உங்கள் லைஃப்ல வர்றது. அந்த எதிரிகள் எல்லாம் இத்தனை நாள் கொஞ்சம் புதுங்கி இருந்தவாள்லாம் கூட மேற்கு வெளியில வந்து உங்களோட சண்டை போடுறது, அவளோட கலர்ஸ் காட்டுறது. பல நாளைக்கு முன்னாலே ஏதோ உடல்நல பாதிப்பு ஏற்பட்டிருந்தது, அது இப்போ தேவலைன்னு இருந்ததெல்லாம் திருப்பி ஏற்படுறது. உங்களை சந்தோஷமா இருக்க விடாத ஏதோ ஒரு கஷ்டங்கள் வந்து அதனால மனக்கவலை, டிப்ரெஷன், செலவு ஏற்படுறது, இந்த மாதிரிக்கெல்லாம் நிறையா வாய்ப்பு இருக்கு. அதனால எந்த விரோதிகளோடையும் நீங்க தூரக்க இருக்கிறது நல்லது. யாரோடையும் எதையும் நிறையா பேசாம இருக்கிறது, உங்க மனசுல இருக்கிற அபிப்பிராயங்களை நீங்க உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறதுனால உங்களுக்கு பெரும்பாலும் நன்மையே ஏற்படும். சின்ன தவறு கூட ரொம்ப பெரிய விஷயத்துல கொண்டு போய் விடும். ஆனா அந்த மீனராசியில சுக்கிரனும் புதனும் இருக்கிறதுனால அவ உங்களை கொஞ்சத்துக்கு கொஞ்சம் காப்பாத்துவா, நன்மையே செய்வா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனாலும் உடல் நலத்துல அலட்சியம் இல்லாத உடனுக்குடன் நீங்க டாக்டர் எல்லாம் சம்பிரதிச்சு மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறது, ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த சூரிய கிரகணத்தன்னைக்கு அதுக்கப்புறம் 21 நாளுக்கு நீங்கள் தினம் ஒரு நாளைக்கு 3 தடவைன்னு ஹனுமான் சாலீசா படிக்கிறதுனால உங்களுக்கு இருக்கிற கஷ்டம்லாம் தீரும். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.